வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல எந்த ஒரு ரெக்கவரும் ஏற்படாம நெகட்டிவ் க்ளோசிங் தான் ஏற்பட்டிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 213 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 600 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தையும் இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் செல்லரா வந்து மாறியிருக்காங்க. இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட ஒரு 300 கோடிக்கு பார்த்தீங்கன்னா வித்திருக்காங்க. பெருசா விற்பனை பண்ணாம இருந்தாலும் கூட, ஸோ விற்பனையாளரா வந்ததே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து 4000 கோடி, 5000 கோடின்ட்டு நம்ம மார்க்கெட்ல பணத்த வந்து கொட்டிட்டு இருந்தாங்க இந்த டிஐஎஸ். பட் இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்காங்க. சின்னதா ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எப்பவும் விற்பனையாளரா இருக்கக்கூடிய எஃப்ஐஐஸ் இன்னைக்கோட டேலையும் வித்து தான் வச்சிருக்காங்க. ஒரு 1600 கோடிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து வித்திருக்காங்க இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல. ஸோ ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நல்ல இம்பேக்டை நம்ம மார்க்கெட்ல ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஸோ முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த புது ஒரு மார்க்கெட், அதாவது புது ஒரு எக்ஸ்சேஞ்ச் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போது NSE and BSE இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு இருக்கு. ஸோ BSE பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் இந்த ஆப்ஷன் மார்க்கெட்குள்ளே வந்து இறங்குனாங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு ரெவன்யூவை பார்த்தீங்கன்னா BSE generate பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு இன்னொரு ஒரு மாற்றா NCDEX பார்த்தீங்கன்னா புதுசாக வராங்க. ஈக்விட்டி இந்த டெரிவேட்டிவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த NCDEX கிட்ட இருந்து வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபண்ட் ரைசிங் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்ட் ரைசிங்கில் பல நிறுவனங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா வந்திருக்கு. அதில் முக்கியமான நிறுவனங்கள்னு பார்த்தா க்ரோ, அடுத்தது ஜெரோதா. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா NSE வந்து ஒரு 15% வரைக்கான பங்குகளை வச்சிருக்கு. அதே மாதிரி LIC வந்து பங்குகளை ஒரு 11% வரைக்கும் பங்குகளை வச்சிருக்கு. கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு 6% வரைக்கான பங்குகளை இந்த NCDEXல வந்து வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், வால்யூம் எல்லாம் வந்து க்ரோ ஆகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்ட்டு இருந்தாலும் கூட, ஸோ விரைவில் BSEல எப்படி வால்யூம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிக்கப் ஆச்சோ அதே மாதிரி எங்கேயும் பிக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த NCDEX பார்த்தீங்கன்னா ஒரு கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். இதில் வந்து இந்த க்ரூடு, அடுத்தது மற்ற காட்டன், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ட்ரேட் பண்ணப்பட்டுட்டு இருந்தது. பட் இப்போது ஸோ ஈக்விட்டி ட்ரேடிங்கும் ஈக்விட்டி டெரிவேட்டிவும் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ மேபி ஃப்யூச்சரில் இதுவும் ஒரு நல்ல ஒரு கெயினை இந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 350 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 250 ரூபாலேருந்து ஒரு 350 ரூபா கிட்ட அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்க பணத்தை போடுறாங்க. மேபி ஃபியூச்சரில் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு இது IPO வந்து வந்ததுன்னா, ஸோ அந்த டைமில் நல்ல ஒரு பணத்தை பார்ப்பாங்க. இப்போ எப்படி NSDLல பல வங்கிகள் வந்து ப்ராஃபிட் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த நிறுவனங்களும் ஃப்யூச்சரில் ப்ராஃபிட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வரட்டும், அப்கமிங் ஒவ்வொரு அப்டேட்டும் வரும்போது நம்ம ஒன்று ஒன்றா வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா டிசிஎஸ் கிட்ட இருந்து ஒரு செய்தி. ஸோ டிசிஎஸ் பற்றியான செய்தி. ஸோ இப்போ இந்த லே ஆஃப்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து போராட்டம் ஏற்பட்டுருக்கு. குறிப்பாக சென்னையில் வந்து பெருசாக போராட்டம் ஏற்பட்டுருக்கு போல். ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்தேன். ஸோ அந்த இடத்துல நிறைய இந்த யூனைட் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க, போராடி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த லே ஆஃப் 12,000 பேருன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது 30,000 பேர் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ 8 வருஷம் 10 வருஷம் ஆனவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி வெளியே வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனக்குமுறல்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணுறோம், எவ்வளோ இஎம்ஐ போகுது அப்படிங்கிற அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இது மாதிரி தொடர்ந்து பல முறை பார்த்திங்கன்னா இந்த வேலையை விட்டு அனுப்புறது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இனிமேலும் பார்த்திங்கன்னா நடக்கத்தான் போகுது. ஸோ இப்போ டிசிஎஸ் தரப்புலேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எங்களுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை. அதே சமயத்தில் அவங்களுக்கு வேண்டிய பெனிஃபிட்டை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ட்டு டிசிஎஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காகவும் யாருக்காகவும் கம்பெனி மாறாது. ஸோ கம்பெனி அவங்களுடைய லாபத்தை மட்டும்தான் பார்க்குங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து எத்திக்கல் அன்எத்திக்கல் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது இயங்குதுன்னா அது கண்டிப்பாக லாபம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இயங்குதே தவிர ஊருக்கு சேவை பண்ணுறதுக்காக இயங்கலைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பலமுறை நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதே வந்து ரிலையன்ஸில் நடந்திருந்ததுன்னா இந்நேரம் வேற லெவலுக்கு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணி போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இது வந்து டிசிஎஸ் அப்படிங்கிறனால ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகலைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதே வேற நிறுவனங்கள் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக பெரிய அளவுக்கான ஒரு தாக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக யாரும் பேசக்கூட இல்லை. ஸோ சில செய்தி தளங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எத்தனை நாளைக்கு நடக்குங்கிறதெல்லாம் கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் நம்ம ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய ஒரு நபராக நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த கம்பெனி ரொம்ப வந்து நியாயமானவன், இந்த கம்பெனி நியாயமானவன் இல்லை அப்படின்னெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்காம, ஸோ எந்த இடத்துல நம்மளால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ எது நமக்கு அட்ராக்டிவாக இருக்குங்கிறத பார்க்கணும். ஸோ இது என்ன விலையினாலும் வாங்கலாம், நியாயமான கம்பெனி அப்படியெல்லாம் நம்ம எதுலேயே இருக்கக்கூடாது. நம்ம வந்து இன்வெஸ்டர்ஸ், நம்மளோட முதல் நோக்கம் பார்த்தீங்கன்னா லாபம் மட்டும்தான் நம்மளுடைய முதல் நோக்கமாக இருக்கணுமே தவிர, ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான்னு உட்காந்து உட்காந்து நோண்டிகிட்டு இருக்காமல், ஸோ இவன் இப்படி பண்ணுறான்னு அப்படி பண்ணுறான்னு பார்க்காம, ஸோ நம்ம வந்து ஒரு கரெக்டான ஒரு வழியில் இன்வெஸ்டர்ஸ் என்ன செய்வாங்களோ அதைத்தான் நம்ம செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஓலா எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த ஐபிஓவில் வந்து வாங்கின ஃபண்டு, ஸோ ஐபிஓ மூலியமாக கலெக்ட் ஆன ஃபண்டை பார்த்தீங்கன்னா ரீஅலோகேட் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவல் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட இருந்து கிடச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு 1000 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த R&Dயில் ஸ்பெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்காக ஒரு 900 crores. So இந்த பிராண்டை வந்து இன்னும் பெருசாக கொண்டு போகிறதுக்கு மற்ற வேலைகளுக்காக ஒரு 900 crore பார்த்தீங்கன்னா செலவு பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட பற்றியான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது என்ன ஒரு அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டாடா மோட்டார் ஹரியர் ஆக்சிடென்ட் தான். ஸோ இந்த ஹரியர் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு நபர் வந்து அதில் வந்து இந்த ஒரு மோடு இருக்குது. ஸோ சமன் மோட் அப்படிங்கிற ஒரு மோடு. ஸோ இந்த சமன் மோட் போட்டு அவர் கொஞ்சம் வந்து ஸ்லோப்பில் வந்து நிறுத்தியிருக்காரு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, ஸோ ஒரு கார் கதவை திறந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த காரு ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பின்னாடி போய் எதுலையும் இடிச்சிடக்கூடாதுன்ட்டு இந்த நபர் பார்த்தீங்கன்னா அதை பிரேக் போட்டு நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவர் தடுமாறி விழுந்து கார் ஏற்றி இப்போ வந்து ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, சாகும் தருவாயில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நபரோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது டாடா மோட்டார்ஸோட இந்த காரில் மால் ஃபங்க்ஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த சம்மன் மோட்ல அந்த கார் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பார்க்கில் நின்றுட்டு இருக்கணும். பட் இது திடீர்னு பார்த்தீங்கன்னா மூவ் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு ஸோ இந்த காரை பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப்ல இருந்து கேட்டிருக்காங்க. பட் இந்த காரை வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோர்ட்டில் கேஸ் போகுது. இந்த டைம்ல நம்ம இந்த வண்டியை கொண்டு போய் அவங்க கிட்ட நம்ம கொடுத்தோம்னா மேபி ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தெளிவாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி வந்து யோசிச்சிருக்காங்க. அப்படிதான் யோசிக்கணும். ஏன்னா இப்போ ஒருத்தரோட லைஃப் பார்த்தீங்கன்னா போகிற இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. நல்லாயி வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு ஆசை ஆசையாக 30 லட்ச ரூபா கொடுத்து ஒரு புது ஈவியை வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. பட் வாங்கிட்டு வந்த நபருக்கு தெரியுமா, அதுவும் இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு தெரியுமா? ஏதோ போயிட்டு இருக்கும்போது எங்கேயாச்சும் போய் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, நின்றுட்டு இருக்கிற வண்டியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டதுன்னா அது ரொம்பவே ஒரு துயர சம்பவமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்படியும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது பெரிய அளவுக்கு வந்து பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. யூடியூப்ல அந்த அளவுக்கு பேசலைனாலும் ரெடிட் போன்ற தளங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஸோ ரெடிட்ல வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாறினதும் பார்த்தீங்கன்னா இந்த செய்திகள் யூடியூப்லையும் பலராலும் வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் இப்படி ஒன்று போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட பில்ட் குவாலிட்டி பாருங்க அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஷார்ட் போடுவாங்க. ரெண்டு காரும் அது வேற வேற ஆக்சிடென்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஆக்சிடென்ட் எடுத்து இந்த காரை தூக்கி போட்டு பாருங்க பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஓவராலாக பில்ட் குவாலிட்டி நல்ல ஒரு குவாலிட்டி தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ரொம்ப வந்து ஹைப் பண்ணி ஒரு இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாட்டாக வந்து இருக்குது. ஸோ ரீசெண்டாக கூட ஒரு ஆக்சிடென்ட் வீடியோ பார்த்துருந்தேன். அதில் ஒரு துளி கூட வந்து இந்த டாடா மோட்டாரோட வாகனத்தில் ஏற்படவே இல்லை. மாறா இன்னொரு மாருதி சுசுகி கார் பார்த்தீங்கன்னா அடிச்சு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலி ஆயிருக்கு. பட் இந்த இடத்துல அப்படியே கல்லு மாதிரி நிற்குது, லைட்டாக டென்ட்டு தான் ஆயிருக்கு. இத்தனைக்கும் அதில் இருக்க கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கூட பார்த்தீங்கன்னா உடைய கூட இல்லை. ஸோ என்ன இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்த கட்ட மார்க்கெட்டிங்க்கு இறங்கிட்டாங்களாங்கிறதும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டம். பட் நம்ம கண்டுபிடிச்சி ஒன்று இந்த கார் வாங்க போகிறோமா அந்த கார் வாங்க போகிறோமாங்கிற ஒரு நிலைமை இல்லை. ஸோ இப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக இதை நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பயஸாக இருந்தால் ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ L&T finance கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ L&T finance பார்த்தீங்கன்னா கூகுள் பே கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டிருக்காங்க. எதுக்குன்னா ஸோ இப்போ இந்த கூகுள் பே மூலியமாக லோன் ஆஃபர் பண்ண போகிறதா L&T finance கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ L&T finance கூட ரீசெண்டாக ஒரு நண்பர் கேட்டிருந்தார் பிரேக் அவுட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்ட்டு. பட் பெருசாக என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே டிஸ்கஸ் பண்ணோம், பிரேக் அவுட் அந்த மாதிரி பிடிப்பதெல்லாம் ரொம்ப வந்து கடினமான ஒரு செயல் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில். அதுவும் குறிப்பாக பிரேக் அவுட்டை நம்ம நம்பவே கூடாது. ஸோ அது காலவாரி விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா புதுசாக ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்கூட்டரும் பார்த்தீங்கன்னா புது ஒரு டிசைனாக தான் வந்திருக்கு. ஐக்யூபுக்கு ரிலேட்டடாக இல்லை. இப்போ இந்த ஓலாலாம் எடுத்துக்கிட்டால் அதே டிசைன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனை போட்டு கொடுத்துட்டே தான் இருக்கான், வேறு டிசைனே சேஞ்ச் பண்ணலை. ஸோ ஏத்தர் கூட பார்த்தீங்கன்னா டிசைனை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுவும் டிசைனை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போது ரெண்டாவது இடத்துக்கே வந்து ஏத்தர் வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த ரிஸ்தாவோட சேல்ஸு பிச்சுட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் ஹீரோ மோட்டருக்கா அந்த டிசைனை சேஞ்ச் பண்ணாங்க, வெற்றியை பார்த்தீங்கன்னா இப்போது கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ரெண்டாவது ஒரு லான்ச்சை டிவிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட பேட்டன்ட்டு. ஸோ இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆகஸ்ட் 28 பார்த்தீங்கன்னா இந்த வண்டி லான்ச் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு ஓ அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் வந்து இருக்குது. பட் இந்த ஓங்கிறத வச்சு எல்லாரும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல, இது ஆர்பிட்டர் அப்படிங்கிற ஒரு நேமில் வரும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ பட் இதெல்லாம் வந்து கம்பெனி சைட்லேருந்து அஃபீஷியலாக லீக் பண்ணக்கூடிய ஒரு தகவல். என்னமோ இவங்களே உட்காந்து கண்டுபிடிச்ச மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து போட்டு கொஞ்சம் ஹைப்பை வந்து ஏற்றுவாங்க. பட் வண்டி பார்க்கும்போது ஓரளவு டிஃப்ரெண்ட் லுக்காக தான் வந்து இருக்குது. ஸோ வெளியே வரட்டும், இதோட ஒரு ஃபுல் லுக் வரட்டும், எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஒரு நல்ல சக்ஸஸ் வந்து டிவிஎஸ்க்கு அமையும், தொடர்ந்து முதலிடம் வகிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த Dream11 போன்ற ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடக்கூடிய கேம் எல்லாம் இப்போ ஷட் டவுன் பண்ண போகிறதா ஒரு செய்தி பெரிய அளவுக்கு வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ 9600 கோடி ரூபா ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Dream11 இழுத்து மூட போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. நடக்குமான்னு நல்லா தெரியல. ஸோ புதுசாக ஒரு கேமிங் பில் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நடக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். 280 மில்லியன்ஸ் யூசர் பார்த்தீங்கன்னா இந்த Dream11ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கு ஒரு ஒரு மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கேம் விளையாடக்கூடிய ஒரு ஆப்புன்னு பார்த்தா இந்த ட்ரீம் 11 தான் இருக்குது. நானும் பார்த்தீங்கன்னா ட்ரீம் 11 விளையாடியிருக்கேன். ஸோ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு விளையாடிருப்பீங்க நம்ம நண்பர்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் விளையாடிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃப்ரீ என்ட்ரி கொடுப்பான், அதில் மட்டும்தான் விளையாடுவேனே தவிர ஸோ காசு போட்டு விளையாடுற பழக்கம் அப்படிங்கிறது என்கிட்ட இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்த புதுசில் இந்த ட்ரீம் 11 1 ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நான் சும்மா ஒரு 100 ரூபா போட்டு அதை வச்சே இந்த ஐபிஎல் சீசன் முடிகிற வரைக்கும் இறங்குவேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் சில சில மேட்செல்லாம் வரும், அதிலலாம் வந்து போடுவேன். பட் பெருசாக வந்து ஒன்றும் பெரிய லாபமெல்லாம் வந்து சம்பாதிக்க போகிறதில்ல. பட் போட்ட காசெல்லாம் வந்து எடுத்திருப்பேன். பட் இன்னும் இந்த ஆப் என்னோட ஃபோனில் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஃப்ரீ என்ட்ரி கிடச்சா விளையாடுறதுக்கு வச்சுருக்கேன். பட் இனிமேல் அதெல்லாம் நடக்காது போல். பட் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பணம் விட்டுருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் தடை பண்ணுறது ஒரு நல்ல விஷயமாகவும் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.